Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் புத்தாண்டு வந்துடுச்சு, எல்லாருக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்த தமிழ் புத்தாண்டு விலாகோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்சடாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம், ஒரு விலாகு. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோடய கிச்சனில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்டர்ஸ் வச்சு அதில் நான் வந்து இந்த ஸ்பூன்ஸு, அதுக்கப்புறம் வந்து நம்மள்ட்ட இருக்க கத்தி, அப்புறம் இந்த சின்ன சின்ன திங்ஸ் கத்தி, அப்புறம் இந்த பிளெண்டரு, சாரி விஸ்கர் சொல்லுவாங்க இல்லையா அது, அப்புறம் பெரிய கத்தி, சின்ன கத்தி, அப்புறம் பீலர், தோல் சீவுறது, அதுக்கப்புறம் ஃபோர்க்கு, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஸ்பூனு, லைட்டரு, இது எல்லாமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக 3 ஹோல்டர் போட்டு அதில் வச்சுருக்கேன். இது வந்து நிறையா வீடியோஸில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ அதை தான் வந்து இவ்வளோ நிறையா இருக்குது, நம்ம யூஸ் பண்ணுறதை மட்டும் எடுத்து வச்சுட்டு, டெய்லி யூஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறத பக்கத்தில் வச்சுட்டு மீதியெல்லாம் எடுத்து நம்ம மேலே எங்கேயாவது வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீக்ளட்டர் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வந்து ஒரே நேரத்தில் மொத்தமாக செய்யணும்னு ஆரம்பித்தோன்னா நம்மளால் முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எப்பயுமே செய்வேன். ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி இந்த ஆர்கனைசர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. ரிமோட் வைக்கிறதுக்காக வாங்கினது. நீங்கள் எந்த கடையில் போய் பார்த்தீங்கனாலும் அது அப்படி தான் போட்டிருப்பாங்க, ரிமோட் ஹோல்டர்னு தான். ஆனால் நம்ம வந்து அதை மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். இது 4 கம்பார்ட்மெண்ட் இருக்கிறதுனால நான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய ஹைட்டாக இருக்கிறதுல வந்து பெரிய கத்தியெல்லாம், ஹைட்டாக இருக்க கத்தியெல்லாம் அதில் வச்சுட்டு, அதுக்கு அடுத்ததில் வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிற பொருள்லாம் வச்சுடுறேன். அதுக்கும் அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பூன்ஸு, அதுக்கப்புறம் ஃபோர்க்கு அதெல்லாம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த லைட்டரு, பீலர் இதெல்லாம் வச்சுக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இருக்கிற திங்ஸ், அதாவது டெய்லி யூஸ்க்கு தேவையானதை மட்டும் இந்த மாதிரி கைக்கு பக்கத்துலேயே வச்சுட்டோம் வாட்டமாக அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், தேட வேண்டிய அவசியம் இருக்காது. சமைக்கும்போது நம்ம வந்து ஏதாவது எடுத்து போடுறதுக்கு ஸ்பூன் தேவைன்னா அப்படியே தேடிட்டுருப்போம். அந்த மாதிரி தேட வேண்டிய அவசியம் இருக்காது. பக்கத்துலேயே இந்த மாதிரி கை வாட்டமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து கிச்சன் வந்து பேசிக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணுறவங்க கூட டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு 3 ஹோல்டர் வச்செல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன கொஞ்சம் கொச்ச கொச்சன்னு இருக்க மாதிரி இருக்குது, இருந்தாலும் எல்லாமே ஒரே இடமா சேவ் பண்ணிடும். நான் வந்து 3வது லேயரில் வந்து ஸ்பூன்லாம் வச்சுருக்கேன். 4வது லேயரில் வந்து இந்த நம்ம வந்து லாக் பண்ணுவோம்ல அந்த கிளிப்பு, ஏர்டைட் கிளிப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஃபோர்க் எல்லாமே வச்சுட்டேன். இப்போ எல்லாமே ஒரே ஹோல்டரில் வச்சுட்டேன். இதை வந்து எடுத்து நம்ம வந்து நம்ம கைக்கு வாட்டமாக ரைட் ஹேண்ட் சைடில் வைக்க போகிறோம். ஸோ இப்போ எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இல்லை அந்த 3 ஹோல்டரில் வச்சது தான் நல்லா இருந்தது அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். இல்லை இதை மாதிரி ஒன்றா வச்சாலே நல்லா இருக்குது அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி இங்கே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டில் தான் இதெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரே ஹோல்டராக வச்சு அங்கே வச்சுட்டேன். அந்த 2 க்ரீன் கலர் மூடி போட்ட சின்ன சின்ன டப்பாவில் வந்து ஒன்று வந்து சீரகப்பொடி, இன்னொன்று வந்து கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். இந்த 2 ஆயில் கேனில் தான் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு ஒன்று வந்து ரீஃபண்ட் ஆயிலும் ஒன்று நல்லெண்ணெயும் வச்சுருக்கேன். இந்த 2 சின்ன சின்ன பாட்டில்ஸில் வந்து கரம் மசாலா ஒன்றும் பெப்பர் பொடி ஒன்றும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஃபெவி பாண்டு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ளெக்ஸு ஒட்டுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டில் இருந்து ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து கோயம்பேடை நெருங்கியாச்சு. ரோகிணி சில்வர் ஸ்க்ரீன் கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீடை ரீச் பண்ணிட்டோம். வாங்க அப்பாவோட ரியாக்ஷன் பார்ப்போம்.
வாங்க.
வாரோம்.
ஆ.
அப்புறம் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? தாத்தா வீட்டில் டிவி இருக்கிறது ஜாலியா? பார்த்துட்டியா? அடுத்த ஆள் வருது.
ஆ. ஆ.
என்னப்பா ஹாப்பியா பேரம்பேத்திய பார்த்துட்டியா?
ஆ, ஹாப்பியோ ஹாப்பி.
பார்த்துங்க, இங்கே பீரோ சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆ. பாப்பா மாதிரியா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இட்லி ரெடி பண்ணிகிட்ருக்காரு.
சமையல்
கார டிஃபன் இட்லி எடுத்துட்டுருக்கேன்.
என்னப்பா என்ன பண்ணிகிட்ருக்க?
டின்னர் ரைட்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வருவோம்னு சொல்லிட்டு அப்பா இட்லி ரெடி பண்ணி வச்சுருக்காரு.
ஏன்னா நாங்க சொல்லிட்டோம்.
என்ன சொன்னீங்க? நாங்கள் வரதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுருங்க தாத்தா, நான் வந்து சாப்பிடணும் தாத்தா, அதானே நீ சொன்ன.
தாத்தா அதுல
அப்புறம்
வேறு சட்னி அங்கே இருக்குது, கார சட்னி.
என்னப்பா சைடிஷு?
கார சட்னி,
சுட சுட இட்லி, இங்க இருக்க போட்டுக்க கார சட்னி.
கார சட்னி வித் ஒயிட்டாக சுட சுட இட்லி,
ஆவி பறக்க இட்லி.
ஆவி பறக்க இட்லி.
இன்றைக்கி நைட்டு அப்பா செஞ்சிட்டாரு. நாளைக்கு காலைல நம்ம செய்வோம்.
நாளை காலைல எங்க அம்மா செய்வாங்க.
ஓகே.
நாளைக்கு மத்தியானம் நான் செய்வேன். நாளைக்கு நைட்டு எங்க மாமா.
நாளைக்கு மத்தியானம் ஜெய்சி சமைக்கதான், எல்லாரும் அவளோட வெயிட் பண்ணுங்க. மதியானம் என்னப்பா செஞ்ச?
மத்தியானம் வந்து தயிர் சாதம், கோவக்காய் பொரியல்,
ஆ ஆ
இது வந்து நேற்றுக்கு செஞ்ச, நேற்றுக்கு முந்தா நாள் இது பண்ண புளிச்சக்கீரை.
ஓ, புளிச்சக்கீரை முந்தா நேற்று பண்ணதான். எடுத்துட்டு வா ஜெயஸ்ரீ. இங்கே பாருப்பா, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் தெரியும்.
யார் பாரு, மாமாவை பாரு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே அப்பா வந்து இட்லி ரெடி பண்ணிகிட்ருக்காரா. அப்பாவோட கிச்சன் பாருங்கள், எப்பயுமே இப்படியே தான் வச்சுருப்பார் அப்பா. இதில் எந்த வித சேஞ்சஸும் ஆகாது. எது எது எங்கெங்கே எப்படி எப்படி இருக்கோ அப்படி அப்படியே இருக்கும். ஆனால் டெய்லியும் அப்பா சமைக்கிறாரு, எல்லா வேலையும் செய்கிறாரு.
எடுத்துட்டியாம்மா?
எடுத்தாச்சுப்பா. ஸோ இட்லி ரெடி ஆகிடுச்சு, சுட சுட. சட்னியும் ரெடியாக இருக்குது, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆவி பறக்குது.
எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுப்பா,
இந்தா ஜெயஸ்ரீ எடுத்துமாங்க வைமா.
எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுப்பாண்ணா.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். டின்னரு இட்லி கார சட்னி. எங்கள் வீட்டுக்கு வாங்க. Bye, good night.
Bye.
அம்மாவுக்கு ரெண்டு இட்லி எடுத்து.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் தாத்தாவும் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன தாத்தா வேலை செய்றீங்க?
நாங்களா வேப்பம்பூ உருகிக்கிட்டு இருக்கோம்.
ஆ,
வேப்பம்பூ
இது என்ன யூஸ்? எதுக்காக இதை கிள்றீங்க?
இது வந்து வயிற்றில் இருக்கிற புண்ணு, வயிற்று வலி, பிறகு வந்து சுகர் கம்ப்ளைண்ட்டு, பிபி கம்ப்ளைண்ட்டு எல்லாமே போயிடும் இதை சாப்பிட்டா.
ஆ ஆ ஆ
இதை பூவை இதை வந்து வெயிலில் காய வச்சு, நல்லா வெயிலில் காய வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை இதை வந்து என்ன பண்ணணும், நல்லா வறுத்து காரக்குழம்பு, அதாவது காரக்குழம்பு வைப்பாங்க, அதில் வச்சு போட்டு சாப்பிட்டோம்னா வயிற்று வலி வராது, சுகர் குறையும், பிபி குறையும், டென்ஷன் குறையும், எல்லாத்துக்கும் நல்லது.
ம் ஆ ஆ ஆ ஆ டென்ஷன் குறையுமா?
வயிற்று வலிக்கும் நல்லது, வயிற்று வலி வராது, வயிற்றில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே எடுத்துரும் மெயினாக.
ஓகே ஓகே. ஆ
அதுக்கு தான் இது வேப்பம் பூ இது பண்ணுறது.
பாருங்க எவ்வளோ பூ இருக்கு. இங்கேயும் பூ இருக்கு, இங்கே வேப்பிலையிலும் நிறையா இருக்கு.
மரத்தில் எடுத்துக்காம எடுக்கா
இதெல்லாம் எங்கேருந்து பறிச்சோம் அப்படின்னா எங்கள் பால்கனியில் உட்காந்துட்டு இருக்காங்களா, இங்கே வந்து வேப்பிலை செடி இருக்கு.
அதை காட்டாங்க எடுத்து.
மரம், செடி இல்லை மரம்.
மரம், வேப்ப மரம்.
பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். பூ இருக்கா?
டவுல் எடு, டவுலு.
ஜூம்லாம் பண்ண தேவையில்ல, அப்படியே
டவலை எடுத்துகிட்டு இது பண்ணு. அப்பதான்.
அப்படியே இங்கேருந்து பறித்து இங்கே வச்சது தான். அதுவும் இந்த குச்சால.
இது வந்து கசப்பு தன்மை இருக்கும் இதில், புரியுதா?
ஆக மொத்தம் இந்த வேப்பிலை பூ வந்து நல்லது,
உடம்புக்கு ஹெல்த் நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது.
ஓகே, பாய் சொல்லுங்க.
ஆமாம். சில பேர் ஐயோ இது வேண்டான்னுவாங்க, கசக்குதுன்னுவாங்க. கசப்பு தான் நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கசப்பு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. ஓகேவா?
ஆ ஓகே, பாய் சொல்லுங்க.
Hi bye.
So friends, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எந்த செக்மெண்ட் பிடிச்சதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வேப்பம்பூ வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் கிடச்சிதுன்னா அதை இதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இதனுடைய கிளியர் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். Bye friends.